இந்த ராசிக்காரங்களுக்கு அதிபதி சனி பகவான் தாங்க. இதனாலே இயல்பிலேயே நீதி நேர்மைக்கு கட்டப்பட்டவங்களா இருப்பாங்க. உத்திராடம் நட்சத்திரத்துல ரெண்டு மூன்று நான்கு பாதம், திருவோணம் நட்சத்திரத்துல எல்லா பாதமும், அவிட்டம் நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு பாதமும் மகர ராசியில அடக்குன்னு சொல்லலாம். கால புருஷனோட அங்கமைப்புல இரண்டு முழங்காலையும் குறிக்கக்கூடிய நான்காவது சரராசி தான் மகர ராசி. நல்ல வாக்கு சாதனை படைச்சவங்க, பேச்சு திறமையாலேயே எல்லாருமே கவர்ந்திருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். வெகுளித்தனமான வெள்ள மனசுக்கு சொந்தக்காரங்களும் இவங்க தான். இவங்களை பொறுத்த வரைக்குமே எப்போதும் ஆழ்ந்த சிந்தனைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனா ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு இவங்க கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. உள்ளத்தை பார்த்தீங்கன்னா கள்ளங்கவடில்லாத உள்ளம். இவங்க கருத்து சொல்றப்ப கூட ஒரு அழுத்தம் திருத்தமா இவங்க பேசக்கூடிய பேச்சு மற்றவங்கள சுண்டி இழுத்துருன்னு சொல்லலாம். பேச்சுல எப்போதும் உறுதிங்கிறது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். தன்னை நம்பி வரவங்க நண்பனா இருந்தாலும் சரி, விரோதியா இருந்தாலும் சரி, ஆதரிக்கக்கூடிய குணம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கிறது கடல் அலை எப்படி வந்துகிட்டே இருக்குதோ அதே மாதிரி புது புது எண்ணங்கிறது மனசுல வந்துகிட்டே இருக்கும். எவ்வளவுதான் சோதனை இருந்தாலுமே சோர்வடைய மாட்டாங்க. ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையில ஒரு மத்தியம வயசுக்கு மேல ஒரு நல்ல அனுபவம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். நல்லது கெட்டது எதுவா இருந்தாலுமே சமமா பாவிக்கக்கூடிய குணமாட இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு இவங்களே கேடயமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இவங்க வாழ்க்கையில அமையும். இது மற்றவங்களுக்கு பொறுக்காதுன்னே சொல்லலாம். எப்போது இவங்க மேல ஒரு பொறாம பார்வைங்கிறது இந்த ராசிக்காரங்க மேல இருந்துகிட்டே இருக்கும். எப்படிதான் சரியான நேரத்துல எல்லா வேலையும் செய்யறாங்களோ, எல்லாத்தையும் திட்டமிட்டு செயல்படுறாங்க, இப்படி ஒரு பார்வைங்கிறது இவங்க மேல ஏற்பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். மனித நேயத்தோட செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சிரிச்சு பேசக்கூடிய குணமும் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஈகை குணம் அதிகமா இருக்கும். இதனாலேயே பெரும்பாலும் இவங்களை ஏமாற்றக்கூடியவங்க தான் அதிகமா இருப்பாங்க. ஆனா எவ்வளவு துயரம் இருந்தாலுமே அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் பிடிவாத குணங்கிறது உங்களுக்கு உண்டு. பிடிவாத குணம் உங்களுக்கு பலமா இருந்தாலும் இது ஒரு வகையில பலவீனமாகவும் அமைன்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உழைப்பால தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ராசின்னு சொல்லலாம். கடைசி வரைக்குமே மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில மற்றவங்க உழைப்புங்கிறது கிடைக்காது. உங்க உழைப்பு மூலமா தான் நீங்க முன்னுக்கு வரக்கூடிய பாக்கியங்கிறது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். நீங்க என்னதான் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிருந்தாலும் சரி, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், வாழ்க்கை துணை, குழந்தைகள் எல்லாருக்குமே நீங்க உதவி மற்றவங்களுக்காக பாடுபட்டிருந்தாலுமே நிதர்சனமான உண்மை என்னன்னா உங்களுக்கு உங்க உழைப்பு மட்டும்தான் கடைசி வரைக்குமே கை கொடுக்கும். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்கள் காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றதுன்னு நீங்க செயல்பட போறீங்க. இனி அற்புதமான மாற்றங்கிறது கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியை நீங்க தீர்வு காணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
இது வரைக்குமே மனைவி குழந்தைகளுக்கு ஒரு சுகம் இல்லைங்கிற ஒரு நிலைமை தான். குடும்ப வாழ்க்கையிலுமே சின்ன சின்ன மனசாபங்கிறது வந்து போயிருக்கும். அதே மாதிரி உடல்நல பாதிப்பு ஒன்று போனால் ஒன்றுங்கிற மனநிலையில தான் இருந்திருப்பீங்க. மருத்துவ செலவுங்கிறது அப்பப்போ வந்து போயிருக்கும். என்னதான் சேமிக்க முயற்சி செஞ்சிருந்தாலுமே பணம் கையை விட்டு கரையிற மாதிரி தான் இருந்திருக்குன்னு சொல்லலாம். ஆண்டவனையே நீங்க பார்த்து நீங்க நல்லவரா கெட்டவரான்னு பார்த்து கேட்கக்கூடிய கேள்விதான் இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. ஏன்னா இது வரைக்குமே பல கஷ்டங்களை உணர்ந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனி நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தொடர்ந்து வேலை ரீதியாகவும் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. உங்க திறமை வெளிப்பட போகுதுன்னு சொல்லலாம். உங்க அறிவுக்கு நீங்க தீனி போட போறீங்க. இதனால உங்களுடைய திறமை எல்லா வகையிலும் சிறப்பாக செயல்பட போகுது. அதனால நல்ல மாற்றம் உண்டாகும், புகழ் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்கள் இந்த நேரத்துல பெரும்பாலும் முதலாளியாகக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. எந்த ஒரு விஷயத்திலும் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே சமயங்களில் கொஞ்சம் உடல் நிலையில இன்னுமே நீங்க பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருங்க. வாழ்க்கை துணை ரீதியாகவும் கொஞ்சம் ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படலாம். அதனால வாழ்க்கை துணையோட உடல் நிலையிலும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே போதுமான அளவுக்கு இருக்கும். வீண் செலவுங்கிறது இனி கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். கலஸ்தர ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதால வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதை ஏற்படலாம். எளிய சிகிச்சையால குணமாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி கூட இந்த நேரம் அந்யோன்யம் சிறப்பு தான். ஆனா தேவையில்லாத வாக்குவாதம் செய்யாதீங்க, இது ஒற்றுமையை குறைச்சிடும். திருமண முயற்சி மாதிரியான விஷயம் கைகூடி வரக்கூடிய நேரம். வேலை சம்பந்தமா வெளிநாட்டு மூலமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து இந்த நேரத்துல குழந்தைகளோட கல்வி முன்னேற்றத்தையும் மனநிறைவை ஏற்படுத்தி தரப்போகுதுன்னு சொல்லலாம். அதே சமயங்களில் குழந்தையோட உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க. உடலை நேரேற்றமா வச்சிருக்கிறது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே சம்பந்தப்பட்ட எல்லா கிரகமும் உங்களுக்கு ஆதரவா நிலை கொண்டிருக்கிறதால அலுவலக சூழ்நிலை மன நிம்மதியை ஏற்படுத்தும். மேலதிகாரிகள் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு இந்த நேரம் இடமாற்றம் மாதிரியான வாய்ப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளிநாடுகளில் வேலை பார்த்துட்டு வர மகர ராசி அன்பர்களுக்கு சின்ன அளவுல சலுகை அதிகரிக்கிறதுக்கு இந்த நேரம் கிரக அமைப்பு சிறப்பா இருக்குது. வேலை இல்லாம கஷ்டப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கும் புதிய வேலை கிடைக்கும். வெளிநாடு போக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் ஆர்வத்தோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். ஆனா இடைத்தரகர்களை தவிர்க்க பாருங்க. நேரடியாக முயற்சி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே குரு, சுக்கிரன், ராகு இந்த மூன்று பேருமே உங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. சந்தை நிலவரம் இதுதான் நீங்க தெரிஞ்சுட்டு நீங்க இந்த நேரத்துல முதலீடு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். போட்டி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். புதுசா விற்பனை நிலையங்கள் திறக்கிறதுக்கு இது சுப பலன் பெற்றிருக்கக்கூடிய நேரம். கிரக நிலை, நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு இது எல்லாமே சாதகமா இருக்கிறதால நல்ல மாற்றம் உண்டாகும். வியாபார ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய நேரம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன், புதன் இந்த ரெண்டு கிரகம் ரொம்ப சிறந்த சுப பலன் பெற்று வலம் வராங்க. புதிய வாய்ப்பு எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய நேரம். இந்த நேரத்துல வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. திறமையை நீங்க வெளிப்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா ஒரு உயரத்துக்கு வர முடியும். வருமானமும் உயரமா இருக்கும்.
ஒரு சிலருக்கு இந்த வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இந்த நேரம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். உங்கள் பொருளாதார நிலையை சரி செய்யறதுக்கு இது சரியான மாதம். குறிப்பாக இந்த திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அற்புதமான மாற்றம்னு சொல்லலாம். கொஞ்சம் சோம்பல் விட்டுட்டு சுறுசுறுப்பாக செயல்படுங்க. புதிய முயற்சிகள் இந்த மனசு இந்த மாதத்தில் நீங்கள் மனசு வச்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் உள்ளிட்ட எல்லா கிரகமும் உங்களுக்கு ஆதரவாக தான் இருக்குது. கட்சியோட ஆதரவும் பெருகும். கட்சி தலைவர்கள் உங்க மேல ஒரு நம்பிக்கை வைப்பாங்க. பல மாசத்துக்கு பின்னாடி முதன்முறையா செல்வாக்கு கொண்டிருக்கக்கூடிய அரசியல் தலைவரோட உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. சுக்கிரனுடைய நிலையும் உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதால அரசியல் பாதையை மாற்றி அமைக்கக்கூடிய மாதம். ரொம்ப சீக்கிரமாவே இதை நீங்க எல்லாமே கண்டுணர போறீங்கன்னு சொல்லலாம். கல்வி ரீதியா பொறுத்த வரைக்குமே புதன் பகவானும் மற்ற கிரகங்களும் சுபம் பலம் பெற்றிருக்கிறதால படிப்புல சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். பாடங்கள்ல ரொம்ப தீவிரமா ஈடுபட பாருங்க, நிச்சயம் நல்ல மதிப்பெண் பெற முடியும். விளையாட்டு போட்டி மற்ற போட்டிகளில் கூட இந்த நேரம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். கிரகங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்குது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையப்போகுது. வயல் பணிகளில் உழைப்பு கொஞ்சம் கடினமா இருக்கும். பழைய கடன்களை ஓரளவுக்கு அடைக்க போறீங்க. இதனால நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு புதுசா விளைநிலம் வாங்கக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்குது. கால்நடை மூலமாகவும் அபிவிருத்தி அடையக்கூடிய நேரம். கடந்த சில மாதங்களா ஏற்பட்டிருந்த நோய் பாதிப்பிலிருந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். கால்நடைகள் பசுக்களுக்கு பூரண குணமடையக்கூடிய யோகமும் விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்பட போகுது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் குரு இந்த ரெண்டு கிரகமே பெண்களுக்கு நல்ல பொறுப்பை ஏற்று தரக்கூடிய நேரம். கிரகங்கள் பூரண பலத்தோட ஒரு சுகத்தோட வளவரதால பெண்கள் மனசுல மன நிறைவையும் மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நேரம். மணமாலை சூட காத்திருக்கக்கூடிய கண்ணீர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மணவாளன் காத்திருக்கிறார். புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய கண்ணீர்களுக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். வாக்கு தனம் குடும்பம் இந்த நேரங்கள்ல ராசிகள்ல சனி பகவான் அமர்ந்திருக்கிறதால கணவன் மனைவி உறவை நிர்ணயிக்கக்கூடிய ஏழாம் இடத்துல செவ்வாயும் நிலை கொண்டிருக்கிறதால குடும்ப பிரச்சனை மட்டும்தான் கவலை அளிக்கும். தொடர்ந்து இந்த நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வைத்தீஸ்வரன் கோவிலுக்கும் திருநள்ளாருக்கும் முடிஞ்சா ஒரு தடவை தரிசனம் செஞ்சுட்டு வர பாருங்க. வீட்டுக்கு அருகில எந்த கோவில் இருந்தாலும் சரி, பசு நெய் நீங்க ஊற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கூட நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். அப்படியுமே கோவிலுக்கு முடியாதவங்க உங்க வீட்டு பூஜை அறையில செவ்வாய் சனிக்கிழமை நாட்கள்ல கூடுதலா ஒரு பரிகார தீபம் ஏற்றிட்டு வர பாருங்க. எந்த தோஷமா இருந்தாலும் நீங்கும். ஸ்ரீ ராமஜெயங்கிற மந்திரத்தை தினமுமே நீங்க சொல்லிட்டு வரதும், முடிஞ்சா நீங்க நோட்டு புத்தகத்துல எழுதிட்டு வரதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அனுகூலமான பல விஷயங்கள் ஏற்படும். அதே மாதிரி சனி பகவான் உங்கள் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால சனி பகவானுக்கு எப்போதுமே கடின உழைப்பு கொடுக்கக்கூடியவங்களுக்கு தான் பிடிக்கும். அதனால உழைப்பை என்னைக்குமே கைவிடாதீங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்க, வயோதிக பெரியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும்.
தனக்குடும்ப ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். மூன்றாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறதும் பலம்தான். குரு ராசியை பார்வையிட்டு பலப்படுத்துறாரு. நல்ல ஆரோக்கியம் உங்களுக்கு இந்த நேரத்துல இருக்குது. ஆனா சின்ன சின்ன உடல் பாதிப்பு அப்பப்ப வந்து போகும். பூர்வீக சொத்து வழக்கு சாதகமாகும். குடும்பத்துல சுபகாரிய நிகழ்ச்சி நடைபெற போகுது. சுப செலவுகள் நிச்சயம் உண்டுன்னு சொல்லலாம். தொழில் துறையில நல்ல முன்னேற்றம், ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு நல்ல செய்தியும் அதிர்ஷ்ட வாய்ப்பும் எதிர்பார்க்க முடியும். கேது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால ஓரளவு பெரியவங்களுடைய ஆசையும் தெய்வ பலமும் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமையும் உண்டாகும். தொடர்ந்து சுகாதிபதி செவ்வாய் வக்கரடைஞ்சிருக்கிறதால சகோதர உறவுகளோட கவனமா இருங்க. கூட்டு தொழில் விஷயத்துல கவனமா இருங்க. கணவன் மனைவி உறவுகளை எதிர்பாராத சிக்கல்ங்கிறது பேச்சுவார்த்தை மூலமா தான் ஏற்படும். அதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மன அழுத்தத்தை தவிர்த்துட்டாவே எந்த பாதிப்புமே இல்லை. நவகிரக வழிபாடு, குறிப்பா சனிக்கிழமைகள்ல ஈஸ்வரன் சன்னதிக்கு போய் வழிபாடு செய்யறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.